Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. லாஸ்ட் கம்யூனிட்டி போஸ்ட் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது தமிழில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதாவது சிறகடிக்க ஆசை அப்படின்ற விஜய் டிவி சீரியலுக்கு நான் போயிருந்தேன். அதில் நான் ஃபோட்டோஸ் போட்டிருந்தேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி ஒரு ப்ரீஃபாக ஒரு சின்ன வீடியோ போடலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, சிறகடிக்க ஆசைன்றது விஜய் டிவில ஓடுற ஒரு சீரியலு. அந்த சீரியல்ல இருந்து எனக்கு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு பிரெக்னன்சி ரோல் நடிக்கிறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க, கேரக்டர் ரோலு. ஸோ பிரெக்னன்சி ரோல்னா வந்து பிரெக்னெண்டா இருக்கிற மாதிரி நடிக்கணும். ஸோ தமிழ்ல நீங்க போட்டோ பார்த்துட்டு பிரெக்னெண்டா இருக்கீங்களா, கங்க்ராச்சுலேஷன்னா எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நான் பிரெக்னெண்டாலாம் இல்லை. ஸோ அந்த ரோல் வந்து பிரெக்னன்சி மாதிரி ஒரு ரோலு. நான் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அதனால நான் லாஸ்ட் சண்டே சாட்டர்டே போயிருந்தேன். ஸோ சாட்டர்டேல வந்து எப்படின்னா, நான் எனக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும். அந்த நான் ஒரு ஹீரோயின், நான் ஆக்சுவலி சீரியல்லாம் பார்க்க மாட்டேன், சாரி. இப்போ நான் தமிழில் ஒரு ஹீரோயினோட ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன்ல, அந்த அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ற மாதிரியும் ஒரு சீனு. ஸோ வந்து அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக்அப் பண்ற மாதிரி, என்கிட்ட பேசுற மாதிரி, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரியும் அந்த ஹாஸ்பிட்டல் செக்அப் போற மாதிரியும் ஒரு சீன் வந்துச்சு. ஸோ அதில் எனக்கு வந்து டைலாக் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரின்னு நானும் போனேன். மார்னிங்கே செவன் தேர்ட்டிக்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ நான் நானும் எல்லாமே கிளம்பி நான் போனேன். ஒரு காட்டன் புடவை கட்டிட்டு வாங்கன்னாங்க. அப்புறம் வந்து ஒரு வயிற்றுல வந்து கட்டிக்கிறதுக்கு வந்து குழந்தை இருக்கிற மாதிரியே கட்டிக்கிறதுக்கு ஒரு பேடு மாதிரி தந்தாங்க. பேடு மீன்ஸ் ஒரு மாதிரி தலகாணி, குட்டி தலகாணி மாதிரி இருக்கு, பின்னாடி சைட்ல கவர் இருந்துச்சு. ஸோ அந்த கயிறுல நம்ம பின்னாடி கட்டிக்கிட்டு அது மேல வந்து சேலையை கட்டிக்கணும். So real pregnancy lady pregnancy lady மாதிரியே இருந்துச்சு. சரின்ட்டு நான் போனேன். போயிட்டு அப்புறம் அங்கே போனோடனே ஃபுட்டு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நீங்கள் ரெடியாகி வந்துருங்க அப்படின்னாங்க. நாங்கள் ஆல்ரெடி வந்து நான் ரெடியாகி தான் போனேன். அப்புறமேல் மறுபடியும் அந்த பேடு வச்சு சாரீ மட்டும் கட்டிக்கிட்டேன். தென் பார்த்தீங்கன்னா வந்து அதில் முத்துன்னு கேரக்டர் ஒருத்தவங்க இருப்பாங்க போல. ஆக்சுவலி நான் போகிறப்ப தான் அந்த யூடியூப்ல அந்த வீடியோஸ்லாம் பார்த்தேன், யார் யார் ஹீரோ ஹீரோயின். ஸோ அவங்களோட ஃபோட்டோஸாவது எடுத்து நம்ம இன்ஸ்டால போஸ்ட் பண்ணலாம், நம்மளோட சப்ஸ்கிரைபர்கிட்ட சொல்லலான்ட்டு பார்த்துருந்தேன். ஸோ அதில் வந்து கரெக்டாக அவங்க முத்து டைரக்டர் சார்ட்ட பேசிட்டு இருந்தாங்க. அவங்கள அந்த யூடியூப்ல பார்த்த மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். ஆ ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கலாங்களான்னு. அப்புறம் உடனே வாங்க எடுத்துக்கலான்ட்டு. அவர் அவ்வளோ ஒரு ஜோவியல் கேரக்டரா இருக்காரு. மாமா பார்த்து வாமா, மெதுவா நின்னுமான்னு. எனக்கு சிரிப்பு வேற தாங்கல, நம்ம தான் ப்ரெக்னென்ட்டே இல்லையே, அவங்க பார்த்து வாமா மெதுவா வாங்கம்மாலாம் சொல்றாங்க. சரின்ட்டு போட்டோ எடுக்கிறதுக்கு அவங்களோட அசிஸ்டன்ட்டே எடுத்தாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே எடுத்தாரு. சிரிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப வந்து அவர் முத்து கேட்டாரு, என்னன்னா எதுக்கு இப்ப சிரிக்கிறீங்க, இப்ப என்ன இப்ப என்ன நடந்துச்சு சிரிக்கிறீங்க, உங்க போட்டோ கேட்டாங்க நான் கொடுத்தேன், இது ஒரு தப்பா அப்படின்னு அவரு இப்ப எதுக்கு சிரிக்கிறேன்னு தெரிஞ்சாகணும், நான் அவங்க பிரெக்னென்ட்டே இல்ல சும்மா நடிக்கிறாங்க அப்படின்னு. ஐயோ அப்படிங்களா, சரி சரி இல்ல ரியல் பிரெக்னன்சி மாதிரியே இருந்துச்சு, நீங்க வேற ரொம்ப டல்லா வந்தீங்களா, சரி அதனால தான் நினைச்சேன். Okay sir, nice meeting sir அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கிட்ட சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறமேலு வந்து நான் ஹீரோயினோட போட்டோ எடுத்தேன்ல, ஸோ அவங்க கிட்ட ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க உடனே ஓ எஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆக்சுவலாக என் பக்கத்துலேயே அவங்க உட்கார்ற மாதிரி ஒரு சீனு. சரின்ட்டு அப்புறம் ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் ஃப்ரெண்டு கேரக்டர்கிட்ட நான் கேட்டேன் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்ட்டு. அவங்க ஷூட் இருக்கு நான் அப்புறமேலே எடுத்துக்கிறேன்னு சொன்னனால ஸோ ஓகே அவங்க விருப்பம் இல்லைன்னா நம்ம ஏன் போயிட்டு இது பண்ணி கேட்டுட்டு நான் அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நான் கேட்கவே இல்லை. ஆக்சுவலி மெயின் கேரக்டர் எல்லாமே நல்லா பேசினாங்க, சைட் கேரக்டர் தான் கொஞ்சம் சீன் போட்ட மாதிரி இருந்துச்சு. எனிவே அவங்க ஒர்க்கு அப்படி நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஸோ then பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து டைலாக் ரோலுன்னு சொல்லியிருந்தாங்க, கடைசியில் பேக்ரவுண்ட் நடக்க வச்சுட்டாங்கப்பா. ஸோ எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ஐயோ நம்ம அவசரப்பட்டு ஃபோட்டோஸ்லாம் கம்யூனிட்டி போஸ்ட்ல ஷேர் பண்ணிட்டோமே, நீங்கள் எப்போ வருவீங்க, எந்த சீன்ல வருவீங்க, நான் எந்த நாள்னு சொல்லுங்க, பார்க்குறேன்னா நம்ம வாட்ஸ்அப் பண்றாங்களே, கடைசியில பேக்ரவுண்ட்ல இங்கிட்டு இங்கிட்டு நடந்து போயிட்டு இருந்தா மானம் போயிடுமே அப்படின்னு சொல்லி நினைச்சேன். சரி ஓகே நம்ம நம்ம நம்மள்ட்ட என்ன சொல்லி கூப்பிட்டாங்க, கேரக்டர் ரோல்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கடைசியில வந்து பேக்ரவுண்ட்ல நடந்து போற மாதிரின்றப்ப நம்ம அந்த இடத்துல எதுவும் பேச முடியல. ஸோ ஓகே நம்ம வந்தோம், நம்ம ஃபோட்டோஸ் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்தோம், அதை நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட ஷேர் பண்ணுவோம், வந்துட்டோம். இதுக்கப்புறம் அந்த அந்த ஒரு ஒரு ஒர்க்குன்னு நம்மளை நம்பி கொடுத்துட்டாங்க, அதை ஃபுல்லாக முடிச்சுட்டு வரணுன்றதுக்காக நான் போனேன். பேமெண்ட் தந்துட்டாங்க. ஸோ அதே போல் வந்து எனக்கு கேரக்டர் ரோலாக இருந்தால் மட்டும் சொல்லுங்கள், இல்லைன்னா நான் வரல. ஏன்னா நான் யூடியூப் வச்சிருக்கேன், யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்கேன். பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டாக போனால் அது அந்தளவு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறமேல் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அவங்க வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, பேமெண்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ பெஸ்ட் பேமெண்ட் தான் நான் சொல்லுவேன். ஸோ மற்ற இதோட கம்பேரோ கம்பேர் பண்ணுறப்ப வந்து இந்த சீரியலில் பெஸ்ட் பேமெண்ட் தான் தராங்க. நீங்களும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த சீரியலில் வந்து இந்த மாதிரி பேக்ரவுண்ட் பி ஃப்ராங்க், எதுக்கு நம்ம போய் சொல்லிக்கிட்டு அவங்கள மாதிரி. ஸோ நம்ம பி ஃப்ராங்க் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டாக தான் கேட்குறாங்க. நீங்கள் போனீங்கன்னா அந்த சீரியல் ஆக்ட்ரஸை பார்க்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம். அதே போல் ஒன் டே பேமெண்ட் தந்துருவாங்க. ஃபுட்டு ரெண்டு நேரம் மூணு நேரம் இல்லைன்னா ரெண்டு நேரம் அந்த டைமிங்கை பொறுத்து இது பண்ணலாம். ஸோ நீங்கள் பேரா கூட வரலாம். இப்போ வந்து கம்மிங் தேர்ட்டித் வந்து பேர் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ பேரானா அதாவது இந்த சிறந்த ஜோடின்னு தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன். ஸோ அந்த ஃபங்க்ஷனில் மற்ற ஜோடிங்களும் இருக்கிற மாதிரி ஒரு சீன். ஸோ அதில் வந்து நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக கூட வரலாம். உங்களுக்கு வந்து இப்போ கம்மிங் தேர்ட்டித் வந்து நீங்கள் வர மாதிரி இருந்தால், கம்மிங் தேர்ட்டித்னா நாளைக்கு தான் செவ்வாய்க்கிழமை, நீங்கள் வர மாதிரி இருந்தால் இந்த இது வந்து ஏரியா எந்த இடத்துல ஷூட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வளசரவாக்கம் தான், சென்னை தான். ஸோ நியர்லி நியர்பை சென்னையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டாக சும்மா சைடில் ஆனால் காட்டுவாங்க ஸ்க்ரீனில், பட் பேமெண்ட்டு கொடுத்துருவாங்க, ரெண்டு வேளை ஃபுட்டு கொடுத்துருவாங்க.
உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த ஆக்ட்ரஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னோட நம்பர் உங்களுக்கு தெரியும்ல, அந்த நம்பர்ல நீங்க என்னென்ன மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாய் ஹாய் சிஸ்டர் அந்த மாதிரிலாம் அனுப்பாதீங்க. ஏன்னா அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான், ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு சென்ட் ஆகும். நீங்க என்ன சொன்னீங்கன்னா சொல்லணும்னா சிறகடிக்க ஆசைன்ற சீரியல்ல எனக்கு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்ட்டு எனக்கு மெசேஜா போடுங்க அந்த வாட்ஸ்அப்ல. ஸோ உங்களுக்கு நான் என்னென்ன கேட்டுட்டு உங்களுக்கு நான் மற்றபடி எல்லா டீட்டெயில்ஸுமே ஷேர் பண்றேன். ஓகே, அப்புறம் அதுதான் நீங்க எதிர்பார்த்துட்டே இருப்பீங்கல்ல சிறகடிக்க ஆசையில நான் வருவேன்னு சொல்லிட்டு சும்மா பேக்ரவுண்டா தான் வருவேன், அதை நான் ஓப்பனா சொல்லிடுறேன். ஸோ நீங்க ரொம்ப எதிர்பார்ப்ப எதிர்பார்க்காதீங்க, அதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ண சேனல்லாம் ஒன் லேக் கிட்ட ரீச் ஆயிட்டாங்க. ஏன்னா அது விலாக் சேனலு, நம்மளோடது பிரெக்னன்சி சேனல்னால கொஞ்சம் ஸ்லோவா மூவ் மூவ் ஆகுது. நம்ம பிரெக்னன்சி சேனலும் வரணும். ஸோ ஒன் லேக் சீக்கிரம் ரீச் ஆகணும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. Bye friends.